Good morning team members. Happy New Year to all SBO family. Beyond Global Service இருக்குல்ல, இந்த SBO taxes form, right? So அது நிறைய பேர் இங்கே ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு உடனே அங்கே அந்த டெலிகிராம் குரூப் வந்துருச்சுன்னொடனே அவங்கள ப்ரைவேட்டாக கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க. ஸோ எனக்கு எப்போ கான்டாக்ட் பண்ணுங்க, எனக்கு எப்போ கான்டாக்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஆல்ரெடி சொன்னது அவங்களே கான்டாக்ட் பண்ணுவாங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஓகே, ஸோ நம்ம சைடில் டிசம்பர் 10 வரைக்கும் தான் ரிப்போர்ட் அந்த பேட்ச் எடுத்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இன்னும் கொடுக்கல. ஸோ மேபி நாளை மறுநாள் தான் கொடுப்போம். ஸோ அவங்க மந்த்லி ஒன்ஸ் மாதிரி அனுப்ப சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஆஃபர் பீரியட் அப்படிங்கிறது இந்த மந்த் வரைக்கும் தான். ஸோ மேபி நாளையிலேருந்து அந்த அமௌண்ட் எல்லாம் சேஞ்சஸ் வந்துடும் எனக்கு தெரிஞ்சு. ஓகே, ஸோ அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணது டிசம்பர் வரைக்கும் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. மேபி நாளை இல்லை நாளை வராதுன்னு நினைக்கிறேன். நாளை மறுநாள்லேருந்து அந்த ஆஃபர் அமௌண்ட்லாம் சேஞ்சஸ் வந்துடும். சரிங்களா? மெயினாக ITR 1க்கு 999 இருந்தது இல்லையா, அதில் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு நம்ம ரிப்போர்ட் கொடுக்கறதுன்றது கொஞ்சம் டிலே ஆகும். சரிங்களா? ரைட். ஸோ எப்பப்போ எந்தெந்த பேட்ச் கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு இங்கே அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களை காண்டாக்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. 100% அவங்கள உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுவாங்க. கரெக்டான வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் அந்த டெலிகிராம் மெத்தடில் அவங்க அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணணும் கம்பல்சரி. நீங்கள் இங்கேருந்து டிடெக்ட் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. அமௌண்ட்டு டிடெக்ட் பண்ணுறது இங்கே இருந்து அமௌண்ட் டிடெக்ட் வாலெட்லேருந்து டிடெக்ட் பண்ணாலும் அது ஈஸியாக கிடச்சிருதுன்றதுக்காகவோ என்னன்னு தெரியல, நிறைய பேர் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது இல்லை. இங்கே அப்ளை பண்ண லிஸ்ட்டுக்கும் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணவங்களோட கவுண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. ரைட். ஸோ அதனால் கொஞ்சம் கரெக்டாக ஜாயின் பண்ணி அவங்க இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். கண்டிப்பாக அந்த கம்பெனிக்கும் கிடையாது, எஸ்பிஓக்கும் கிடையாது. ஸோ நஷ்டம் உங்களுக்கு, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எல்லோரும் சேர்ந்து சம்பாதிக்கணும் அந்த வருமானத்தை, அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுதான். ரைட். அதனால் கரெக்டாக அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி அவங்களுடைய அந்த டெலிகிராம் குரூப் யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அது ஷோ ஆகும். அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எந்தெந்த டேட் வரைக்கும் நாங்கள் அனுப்பிட்டோம் அப்படிங்கிறத அப்பப்போ நான் இனிமேல் கரெக்டாக அப்டேஷன் கொடுக்குறேன். அவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணால் போதும், அவங்களே காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் கன்ஃபியூஷனே பண்ணிக்க தேவையில்லை. அவங்க கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த குரூப்பில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. பேட்ச் வைஸாக அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, கரெக்டாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றீங்கன்ற ஒரு கம்ப்ளைண்ட்டு. நான் தான் சொன்னேன் இல்லையா, எப்பயுமே எஸ்பிஓவில் இருக்கிறவங்களாம் ரெஸ்பான்ஸுக்கும் எஸ்பிஓவில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு பாதி பேருக்கும் என்னன்னே வித்தியாசம்னு அது அப்படின்னா என்னன்னே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உண்மை அதுதானே, கரெக்ட் தானே? ரைட். இங்கே பண்ணுற அதே தப்பு தான் அங்கேயும் போய் பண்ணுறீங்க. அவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறாங்க, ஓடிபி வரும், சென்ட் பண்ணுறோம், ஆனால் இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்க. பார்த்ததுக்கப்புறம் ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னா அது யாருக்கு நஷ்டம்? எவ்வளோ வேஸ்ட்டாக போகுது பார்த்தீங்களா? ஏன் இப்படி இருக்கீங்க? தெரிஞ்சு தானே அப்ளை பண்ணுறீங்க, தெரிஞ்சு உங்களுடைய எல்லா ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸும் அப்லோட் பண்ணுறீங்கன்னா அப்போ தெரிஞ்சு தானே பண்ணுறீங்க. தெரியாமல் யாரும் எதுவும் அப்ளை பண்ணிடல, அப்புறம் ஏன் இந்த மாதிரியான தவறுகள் பண்ணுறீங்கன்னு தெரியல. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு தான் நஷ்டம். சரி, அதனால் கொஞ்சம் கரெக்டாக அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க என்னைக்கு டேட்டுக்கு பிஃபோராக இன்டிமேஷன் கொடுக்குறாங்க, என்னைக்கு உங்களுக்கு நாங்கள் காண்டாக்ட் பண்ணுவோம், ஸோ கரெக்டாக ரிப்ளை கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அதையுமே ஃபாலோ பண்ண மாட்டேன்றீங்களே, சொல்லுங்கள் பாப்போம், ஏன் அந்த மாதிரி இருக்கீங்க? போன இடத்துல கொஞ்சம் பேரை காப்பாற்றுங்க. சார் ஏன் சார் இப்படி இருக்காங்க எல்லாருமே அப்படின்னு என்னை பார்த்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்லிட்டுறேன்? சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, பார்த்து கொஞ்சம் கரெக்டாக பண்ணுங்கள். Okay, right.